ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனில் வந்துட்டு சின்ன சின்ன பொருட்களில் நம்ம எவ்வளோலாம் மிச்சப்படுத்தணும்னா சேமிக்க முடியும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரீ டைமில் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணி வச்சிடலாம். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பட்ஜெட் போட்டு வாங்குகிற பொருளெல்லாம் தனித்தனியாக பாக்ஸில் போட்டு பிரித்து வச்சிடலாம். நான் நீங்கள் பார்க்குற வீடியோவில் பார்க்குற இந்த பாக்ஸை நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ரொம்பவே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த பாக்ஸு. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நான் பிரித்து வச்சுட்டேன். இதில் பார்க்குற நீங்கள் எல்லாத்துலேயுமே கடுகு, சீரகம், மிளகு எல்லாமே நான் சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன். அந்த பாக்ஸ்லேயேவும் மிளகும் மிளகு அதிகமாக வாங்கிட்டு வந்து மிளகு தனியாகவும் மிளகுத்தூள் தனியாகவும் நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம் அதையும் வந்துட்டு சீரகத்தூளாக நான் கொஞ்சம் பொடி பண்ணியும் வச்சுட்டேன். நீங்கள் அப்படியே ரெண்டுமே தூளாக போ பண்ணி வச்சாலும் சரி, இல்லை அப்படின்ற பட்சத்தில் லைட்டாக வெயிலில் காய வச்சுட்டு கூட நம்ம மா அரைச்சி வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் வீட்டிலையே அரைச்சி வச்சுக்குவேன். நம்ம இரநூறுபாலேருந்து முந்நூறுரூபா தாங்க ஆகும் அதுக்கு வாங்கின பொருட்கள் வாங்குறதுக்கு. ஆனால் கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு அது நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் ஆகுங்க. நீங்களும் அந்த குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி, ஊறுகாய் இது எல்லாமே நான் வீட்டிலையேவும் செஞ்சு வச்சுடுவேங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நம்ம பட்ஜெட் போட்டு வாங்கி வச்சு இது எல்லாத்தையுமே நான் ஒரு தடவை வாங்கி வச்சிங்கன்னா குறைஞ்சது மூணு மாதத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கு சுக்கு பொடியெல்லாம் நான் வீட்டிலையே அரைச்சி வச்சுக்குவேன். சுக்கை வாங்கிட்டு வந்து ஒரு நாள் வெயிலில் காய வச்சுட்டு அப்புறமா அதை நான் சுக்கு பொடியாக அரைச்சி வச்சுடுவேன். அரைச்சி சலிச்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்குவேன். பார்த்தாலே தெரியும் நான் மிளகு பொடி எல்லாமே நானே அரைச்சி வச்சது தான். அப்புறம் அவல் அவல் வாங்கி வச்சுருப்பேன் வீட்டில். ஏன்னா அவல் பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அவல் லட்டு செஞ்சு கொடுப்பேன், அவல் பாயாசம் செஞ்சு கொடுப்பேன். அதுக்காண்டி நான் யூஸ் பண்ணுறது. பெரும்பாலும் எங்கள் வீட்டில் வந்துட்டு நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, வெல்லம் இதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். வெள்ளை சர்க்கரை வந்து எப்போயாவது தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாட்டு சர்க்கரையும் கருப்பட்டியும் நான் வாங்கி வச்சுருந்ததை பார்த்துருந்துருப்பீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து நான் செக்கு எண்ணெய் தான் வாங்குவேன். செக்கெண்ணெய் அஞ்சு லிட்டராக வாங்கி வச்சுக்குவேன். நல்லெண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கி வச்சுக்குவேன். நான் குழந்தைங்கள வச்சுருக்கிறதுனால பெரும்பாலும் வந்து நல்லெண்ணெய் தான் நான் சமைப்பேன். அப்புறம் பாம் ஆயில், ரேஷனில் கொடுக்குற பாம் ஆயிலில் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுறதே இல்லை, தலைவலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பித்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு அப்படி இல்லைங்க, அதை நம்மளே ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. புளியும் இஞ்சும் அதில் புளிக்குள்ளே இஞ்சியை தட்டி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த புளி கருத்து போனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஆற வச்சு ஊற்றி வச்சிட்டிங்கனாலும் யூஸ் பண்ணிக்கிறலாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா உப்பை வந்து நான் உப்பு ஜாடிக்குள்ளே தான் போட்டு வைப்பேன். அப்போ தான் நீர்த்து போகாது, அந்த உப்பானது தண்ணி மாதிரி நீர்த்து போகாது. அதனால் நான் உப்பு ஜாடியில் போட்டு வச்சுருக்கிறேன். நீங்களும் உப்பு ஜாடி யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏன் எல்லா அந்த யூஸ் பண்ணுற மாவு பாக்கெட்டு இதெல்லாம் மீதி இருந்துச்சு அப்படின்னா வண்டு விழுந்துடும். அதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன்.